சுவையான கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதோட காம்பினேஷன், இது சாதத்துக்கு தான் ரெடி பண்ணியிருக்கோம். இதோட காம்பினேஷன் பெப்பர் போட்ட உருளைக்கிழங்கு ஃப்ரை, சாதாரண மிளகா பொடி போட்ட உருளைக்கிழங்கு ஃப்ரை, வாழைக்காய் ஃப்ரை, அடுத்து அப்பளம். மற்றபடி உங்களுக்கு எது தோதாக இருக்கோ நீங்கள் அந்த காம்பினேஷன் வச்சு சாப்பிட்லாம். இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இந்த மூணு சைட் டிஷ்ஷும் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இட்லி தோசைக்கும் இது சூட்டபுளாக இருக்கும். சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கும் சூட்டபுளாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இன்றைக்கி கருவேப்பிலை குழம்பு செய்ய போகிறோம். கருவேப்பிலையை அலசி ஒரு பிளேட்டில் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். சின்ன வெங்காயம் கட் பண்ணது ஒரு சின்ன கப்பில் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரகமும் மிளகு கம்மியாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா மிளகு கொஞ்சம் சேர்க்கணும், குளிர்ச்சியாக இருக்குது இல்லையா, அதனால் ஒரு சிலருக்கு சளி பிடிக்க சான்ஸ் இருக்குது. அதனால் மிளகு கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். அடுத்து கொஞ்சம் மஞ்சப்பொடி, 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், தேங்காய், அடுத்து 3 பூண்டு, கொஞ்சம் புளி, அதாவது ஒரு சின்ன சின்ன நெல்லிக்காய் அளவு ஊற வச்சுருக்கேன். அதாவது பெரிய நெல்லிக்காய் அளவு இல்லை, சின்ன நெல்லிக்காய் அளவு, நம்ம தேவையான அளவு புளி. அடுத்து அதுக்கு தேவையான அளவு மிளகாப்பொடி. இது கருவேப்பிலை குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருள். அடுத்து கருவேப்பிலையை வதக்கிட்டு அரைச்சிக்கணும். அரைச்சி தேங்காய், ஜீரகம், பெப்பர், பூண்டு, கருவேப்பிலை 3 அரைச்சிட்டு சின்ன வெங்காயத்தை வதக்கிட்டு, சின்ன வெங்காயம் தக்காளியும் வதக்கிக்கிட்டு, அதுக்கப்புறம் இந்த விழுதை போட்டு மிளகா பொடி போட்டு புளி ஊற்றி நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு இந்த குழம்பு வைக்கணும். இது வந்து உடம்புக்கு சூட்டை தணிக்கும், குளிர்ச்சி கொடுக்கக்கூடியது கருவேப்பிலை. அடுத்து ஹீமோகுளோபின் அளவை இம்ப்ரூவ் பண்ணும். அடுத்து நம்மளுக்கு முடி வளர்ச்சிக்கு முக்கியமான ஒரு மருந்து. ஆனால் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் வந்து சேர்க்கும்போது எந்த ஒரு சாப்பாடாக இருந்தாலும் அதில் உள்ள முழு சத்தையும் உள்ளே இழுக்கக்கூடிய தன்மை உண்டு. அதனால நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறோம். எப்படி செய்யலாம் பார்க்கலாமாங்க. இப்போ பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் கொஞ்சம் காஞ்சிருச்சு. முடிஞ்ச வரையும் நல்லெண்ணெயில் செய்கிறது ரொம்ப நல்லது. நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்ல எஃபெக்ட்டு. கடலெண்ணெய், ரீஃபைண்ட் ஆயில் செய்கிறதும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்லெண்ணெயில் செஞ்சால் நம்ம கொஞ்சம் எஃபெக்டாக இருக்கும். இதை கருவேப்பிலை இப்போ வதக்கிறோம். வதக்கிட்டு நம்ம அரைச்சிடணும். இப்போ கருவேப்பிலை அதோடு சேர்த்து மிளகு சீரகம் சேர்த்து வதக்கிறோம். மிளகு சீரகத்தை பொரித்து வச்சு நம்ம அரைச்சிக்கணும். அதுக்கப்புறம் தேங்காய் பூண்டு அரைச்சி அதில் போடணும். கருவேப்பிலை நல்லா வதங்கிடுச்சு. நல்லா ஆற விட்டு கொஞ்சம் அரைச்சிக்கலாம். நல்லா எண்ணெயில் வதங்கணும். அப்போ தான் கருவேப்பிலை வாசம் கமகமன்னு இருக்கும். இல்லைன்னா பச்சை வாடை வரும். போட்டு தாளிக்கலாம். தாளிக்கிறதுக்கு இப்போ தக்காளி போட்டு வதக்கலாம்.
இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதோட மஞ்சப்பொடி போட்டு வதக்கலாம். மஞ்சப்பொடி மிளகாப்பொடி போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அதோட அரைச்சி வச்சா கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கணும். புளி உப்பு கரைசலை குழம்போட சேர்த்துக்கலாம். குழம்பு கொஞ்சம் கொதிச்சு வந்ததுக்கப்புறம் தேங்காய் போட்டு வேக வச்சு கருவேப்பிலை குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பூண்டு அரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து வேக விடலாம். சூடான சுவையான கருவேப்பிலை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.